Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் மூணே வாரத்தில் நம்ம உடல் எடையில் வந்து மட மடன் மாற்றம் தெரியும்னு ஆசைப்பட்றீங்களா? எப்படி குறைஞ்சேனே தெரியாத அளவுக்கு நீங்கள் வியக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிறேன், இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரே ஒரு பொருளை சேர்த்து தான் இந்த ட்ரிங்கை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். அதுதான் என்ன அப்படின்னா பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணி விதைன்னு சொல்லுவாங்களா, அதுதான். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாகவே பூசணிக்காயில் வந்து அதிகமான நீர்ச்சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்கள் இருந்தாலே நம்ம உடல் எடை போடவே போடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவையற்ற கொழுப்புகளெல்லாம் கரைச்சிரும் நீர்ச்சத்து இருந்தாலே. ஸோ கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் பூசணிக்காய் விதையை வந்து கடையில் போய் வாங்கிக்கலாம். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே எளிமையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சீட்ஸை சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துகிட்டு இதோட தண்ணி கலர் வந்து எல்லோ கலராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் பார்த்தா சரியாக தெரியாது, ஆனால் நீங்களே செஞ்சு பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை இப்படி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா மூணே வாரத்தில் உங்கள் உடலில் மட மடன்னு மாற்றம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடல் எடை கடகடன்னு குறைஞ்சிரும். நீங்கள் நினச்ச கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி குறைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸ் தான் இதில் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.